அண்மை செய்தி. தன்னுடைய பாடல்கள் மீது இசையமைப்பாளர் ilaiyaraaja எந்த உரிமையும் கோர முடியாது என எக்கோ நிறுவனம் நீதிமன்றத்தில் வாதம் செய்திருக்கிறது. பதிப்புரிமை தொடர்பாக தயாரிப்பாளர்களுடன் எந்த ஒப்பந்தமும் செய்து கொள்ளாத இசையமைப்பாளர் ilaiyaraaja பாடல்கள் மீது எந்த உரிமையும் கோர முடியாது என எக்கோ நிறுவனத்தின் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைப்பில் இருக்கிறார். மதன், தற்போது நீதிமன்றத்தில் என்ன விதமான வாதங்கள் இருதரப்பிலும் முன்வைக்கப்பட்டன, விவரங்கள்?
ஆஹ் ilaiyaraajaவின் நான்காயிரத்தி ஐநூறு பாடல்களை பயன்படுத்த உரிமை உள்ளதாக கூறி எக்கோ நிறுவனம் தாக்கல் செய்த அந்த ஒரு மேல்முறையீட்டு வழக்கு தான் இன்று பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது எக்கோ நிறுவனம் சார்பில் வைக்கப்பட்ட வாதங்களை பார்க்கும்போது, அதாவது சம்பளம் கொடுத்து இசை சேவையை பெறும் தயாரிப்பாளர் தான் முதல் காப்புரிமை உரிமையாளர் என்று என்று தெரிவித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பதிப்புரிமை உரிமைதாரரான பட தயாரிப்பாளரிடம் ஒப்பந்தம் செய்து நான்காயிரத்தி ஐநூறு பாடல்களை எக்கோ எக்கோ நிறுவனம் வாங்கியுள்ளதாகவும் ilaiyaraajaவுடன் எந்த ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லை என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் இருந்தாலும் கூட கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் ilaiyaraajaவுக்கு ராயல்டி வழங்கி வந்ததாகவும் அதன் பின்னர் நிறுத்திவிட்டதாகவும் ராயல்டி வழங்குவது நிறுத்தப்பட்டதை தொடர்ந்து எக்கோ மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் இன்று ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அதாவது ஒரு இசையை திரித்தாலோ பாடல் வரிகளை மாற்றினாலோ மட்டும்தான் தார்மீக உரிமை வரும் எனவும், சமீபத்தில் தனது பாடல் திரிக்கப்பட்டதாக அந்த மஞ்சுமெல் பாய்ஸ் பட தயாரிப்பாளருக்கு ilaiyaraaja ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதையும் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்ட போது ilaiyaraajaவை கௌரவப்படுத்தியுள்ளதாக அந்த மஞ்சுமெல் பாய்ஸ் பட தயாரிப்பாளரும் கூறியதும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து எக்கோ தரப்பில் ஆஜரான இன்னொரு வழக்கறிஞர் ஏ ar rahman பதிப்புரிமை யாருக்கும் வழங்குவதில்லை, ஆனால் ilaiyaraaja பட தயாரிப்பாளர் தான் தன் உரிமையை வாங்கிவிட்டார் என்றும் உரிமையை வைத்திருக்க விரும்பினால் ஒப்பந்தம் செய்திருக்க வேண்டும், அந்த எந்த ஒரு ஒப்பந்தம் செய்யாத நிலையில் ilaiyaraaja எந்த ஒரு உரிமையும் கோர முடியாது என்ற வாதம் என்று என்று வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து எக்கோ வாதம் மீண்டும் ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
மதன், இந்த குறிப்பிட்ட வழக்கை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய வழக்காக இது பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னர் இந்த வழக்கு தொடர்பாக என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது குறித்த விவரங்கள்?
கண்டிப்பாக, அதாவது ஏற்கனவே இந்த வழக்கு பல ஆண்டுகளாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அதாவது தான் இசையமைத்த அந்த பாடல்கள் அனைத்துமே அந்த பதிப்புரிமை தனக்கு தான் உள்ளதாக ஏற்கனவே ilaiyaraaja ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாரு. இந்த வழக்கிலும் பல்வேறு இடைக்கால உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டு வந்தது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் கூட பல பட நிறுவனங்களுக்கு, அதாவது இந்த மஞ்சுமல் பாய்ஸ் பட நிறுவனம் மற்றும் உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு ilaiyaraaja நோட்டீஸும் அனுப்பியிருந்தார். தொடர்ச்சியாக அவர் இசையமைத்த அனைத்து பாடல்களுமே தனக்கு தான் சொந்தம், தன்னுடைய அனுமதி இல்லாமல் அந்த பாடல்களை வேறு இடத்தில் பாடக்கூட கூடாது என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் இது போன்ற வழக்கை தொடர்ச்சியாக பார்க்கும்போது பட நிறுவனமோ இது போன்ற எக்கோ நிறுவனம் போன்ற அந்த ஒளிபரப்பு அந்த நிறுவனங்கள் சார்பில் வைக்கும் போது இது போன்ற ஒரு படம் தயாரித்தால் அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் இதற்கான அனைத்து உரிமையும் உள்ளதை போல இசையமைப்பாளருக்கு என்று தனியாக எந்த ஒரு உரிமை இல்லை என்ற ஒரு வாதம் தான் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கப்பட்டது. அதே போன்ற ஒரு வாதம் தான் இன்றைய தினம் கூட எக்கோ நிறுவனம் சார்பில் எடுத்து வைக்கப்பட்டது. அதாவது இந்த பாடல்கள் பொறுத்த வரைக்கும் இளையராஜாவுக்கும் அந்த இசை நிறுவனத்துக்கும் எந்த ஒரு ஒப்பந்தமும் கிடையாது, அதற்கான அவசியம் கிடையாது என்ற ஒரு வாதம் தான் இன்று முக்கியமாக எடுத்து வைக்கிறது. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் இந்த இசை நிறுவனத்துக்கும் தான் ஒரு ஒப்பந்தம் போடப்படும், அதன் மூலமா தான் இது போல நடைபெறுமே தவிர இசையமைப்பாளருக்கு தனிப்பட்ட விதமாக எந்த ஒரு உரிமை இல்லை என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஏன்னா இருந்தும் கூட இந்த வழக்கில் மேற்கொண்டு இதற்கு பதில் வாதம் வைப்பதற்கான அந்த கால அவகாசம் தற்போது ilaiyaraaja வழங்கப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
நீண்ட காலமாக நடந்து வரும் வழக்கு, அது குறித்த விசாரணை விவரங்கள் அனைத்தையும் வழங்கியிருக்கிறீர்கள். நன்றி மதன்.